Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம Revas Worldல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு தேங்காய் சட்னி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பொங்கல் எல்லாத்துக்குமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து தேங்காய் ஒரு அரை மூடி அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. ரெண்டுல இருந்து மூணு பூண்டு பல்லு, கொஞ்சமா இஞ்சி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை, கொஞ்சம் கருவேப்பிலை, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இதெல்லாமே சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு நீங்க அரைச்சிங்கன்னா கரெக்டா இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போடணும் இல்லையா, அதுக்காக ஒரு பேன்ல கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகுளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சு வர டைம்ல இதுல கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீங்க சின்ன வெங்காயம் இருந்தா கொஞ்சமா நீங்க சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து நல்லா பொரிஞ்சு வர டைம்ல சும்மா ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு பெருங்காய பொடி பிடிக்கும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க, பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது வந்து லைட்டாக ஒரு ஃப்ளேவர் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான், தாளிப்பு வந்து ரெடி ஆயிருச்சு. ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் சட்னியில் இந்த தாளிப்பை சேர்த்துட்டோம் அப்படின்னா சூப்பரான டேஸ்டான தேங்காய் சட்னி ரெடி. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட Revas World சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.